எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இன்று ஒரு நன்மையான வாக்குத்தத்தத்தினை கொடுக்க கர்த்தராகிய நான் வந்திருக்கிறேன். நான் கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தத்தினை என் ஜனமாகிய நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பீடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று எழுதியிருக்கபடியாக என் ஜனமாகிய உங்களை பார்த்து சொல்லுகிறேன். என் மகளே, என் மகனே, உங்களுக்கு ஒரு பொக்கிஷத்தை நான் தரப்போகிறேன். உங்களுக்கு புதையல்களை தருவதற்காக காத்திருக்கிறேன். உங்களுக்கு புதையல்களையும் பொக்கிஷங்களையும் கொடுப்பதற்காக வெண்கல கதவுகளை உடைத்து உங்களுக்கு தருவேன். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை உடைத்து உங்களுக்கு பொக்கிஷங்களையும் புதையல்களையும் கொடுப்பேன். இனிமேல் நமக்கு விடுதலை இல்லை, நாம் அடைப்பட்டு விட்டோம் என்று எண்ணுகிற என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், உங்களை விடுவிக்க இருப்பு தாழ்பாள்களையும் வெண்கல கதவுகளையும் உடைத்து உங்களை விடுவிப்பேன். உங்களுக்கு நான் பெரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பேன். என் மகளே, என் மகனே, உங்களுக்கு விலை உயர்ந்த பொக்கிஷங்களை கொடுப்பேன். நீங்கள் கர்த்தராகிய என்னை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தராகிய என்னை ஆராதிக்க வேண்டும். நான் பேசும் பொழுது நீங்கள் அதை செவி கொடுத்து கேட்பவராக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். நீங்கள் இயேசுவின் அன்பையும் நான் கொடுக்கிற சமாதானத்தையும் பெரிய பொக்கிஷமாக எண்ணி உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருக்காக ஒப்புவித்து வாழ வேண்டும். நீங்கள் கர்த்தரை அறிந்து கொள்வது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய ஆசீர்வாதமாகும். என் ஜனமாகிய நீங்கள் கீழே விழக்கூடிய நிலைமையில் இருந்து என்னை நோக்கி, கர்த்தரே, எனக்கு ஒரு பொக்கிஷத்தை கொடுங்கள், என்னுடைய வேலையிலே நிரந்தரமான ஊதியத்தை கொடுங்கள், என்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதியுங்கள் என்று என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். உங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கு தேவையான சக்தியை உங்களுக்கு கர்த்தராகிய நான் கொடுப்பேன். தேவனாகிய நான் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு நீங்கள் நீதிமான்களாகவும் பரிசுத்தவான்களாகவும் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்க வேண்டும். இன்றைக்கே நீங்கள் கேளுங்கள், விசுவாசத்துடனே கேளுங்கள். என்னை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு ஒரு பொக்கிஷத்தையும் புதையல்களையும் எனக்கு கொடுங்கள், உங்களை நான் விசுவாசிக்கிறேன், என் வாழ்க்கையை உங்களுக்கு நான் ஒப்புக் கொடுக்கிறேன், எனக்கு இறங்கி என்னை ஆசீர்வதியும் என்று என்னை நோக்கி ஜெபத்தினிலே சொல்லுங்கள். அப்பொழுது கர்த்தராகிய நான் இறங்கி உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிகழ்த்திடுவேன். என் ஜனமாகிய நீங்கள் உங்களை நேசிப்பதற்கு யாருமே இல்லை என்று கவலைப்படாதீர்கள். உங்களை நேசிப்பதற்கு கர்த்தராகிய நான் இருக்கிறேன். இந்த காலகட்டத்தில் என் ஜனமாகிய உங்களுக்கு அன்பு செலுத்தவும் ஆறுதல் சொல்லவும் யாருமே இல்லையே என கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு கர்த்தராகிய நான் வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். ஏசாயா அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார் என்று எழுதியிருக்கபடியாத நான் உங்கள் மேல் அளவு கடந்த பிரியமாயிருக்கிறேன். என் மகளே, என் மகனே, தேவன் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார் என்று நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் கர்த்தராகிய நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை.
பொறுமையாயும் கர்த்தர்க்கு கீழ்ப்படிபவர்களை கர்த்தர் நேசிப்பார் என்பதை என் ஜனமாகிய நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பாவியாயிருந்தாலும், நிறைய தீமைகள் செய்திருந்தாலும், நீங்கள் கர்த்தரிடத்தில் உங்களுடைய பாவங்களையும் இந்த தீமைகளையும் அறிக்கையிட்டு மனம் திரும்பி கர்த்தராகிய என்னை விசுவாசித்தீர்களானால் உங்களையும் நான் நேசிப்பேன். நீங்கள் அன்பான ஆண்டவரை விட்டுப் போகாமல் கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுத்து வாழுங்கள். நண்பர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் போகலாம். வேலை செய்பவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் போகலாம். குடும்பத்தில் உங்களுடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் போகலாம். உன்னுடைய அண்ணன் தம்பி உங்களை புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஆனால் கர்த்தராகிய என்னால் உங்களை எப்படி புரிந்து கொள்ளாமல் இருக்க முடியும்? உங்களை எப்படி நேசிக்காமல் இருக்க முடியும்? என் ஜனமாகிய உங்களை நான் மிகவும் நேசிக்கிறேன். நீங்கள் பயப்படாமல் கர்த்தருக்குள் வந்து அடைக்கலம் புகுந்து கொள்ளுங்கள்.